எதையுமே கொஞ்சம் பொறுமையோட கையாளுங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. இங்கே அவசரப்படுறதுனாலையும் கோவப்படுறதுனாலையும் உங்களுக்கு மன குழப்பங்களும் மன கஷ்டமும் தான் கிடைக்குமே தவிர உங்களோட பிரச்சனைகளுக்கான தீர்வு அப்படின்றது கிடைக்காது. ஒரு செயல் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னும் போது உங்கள் மேலே அக்கறை உள்ளவங்க உங்களுக்கு அறிவுரை சொல்கிறாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தனிமையில் அந்த அறிவுரை உங்களுக்கு சரிப்படுமா, அதோட நல்லது கெட்டது என்ன அப்படின்றத யோசித்து முடிவு நீங்கள் எடுங்க. உங்கள் முன்னேற்றத்துக்காக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைங்க. நம்மளா யாரையும் வெறுக்க வேண்டாம். நம்மளை ஒரு நபர் வெறுக்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சால் அந்த பக்கம் நம்ம திரும்பி கூட பார்க்க வேண்டாம். யாருக்கிட்டையும் காயப்படாத வரைக்கும் நம்மளோட மனசு அழகானது. யாரோட மனசையும் காயப்படுத்தாத வரைக்கும் நம்மளோட சிரிப்பும் அழகானது. ஆழமான அன்பை விட அழகான புரிதல் தான் எல்லா உறவுகளையும் இணைக்கக்கூடிய பாலம் அப்படின்ற உண்மையை மட்டும் நம்ம புரிஞ்சிருந்தோம் அப்படின்னா யாரும் யாரையும் வார்த்தைகள்னாலேயோ செயல்கள்னாலேயோ காயப்படுத்த மாட்டோம். உங்களை அலட்சியப்படுத்தக்கூடிய இடங்கள்ல அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதீங்க. அன்புன்றது உன்னதமானது தான், பெருசு தான். இருந்தாலும் அதை விட தன்மானம் அப்படின்றது ரொம்ப பெருசு. அன்பு வைக்கிறதுல தப்பு எதுவும் இல்லைங்க. ஆனால் அருமை தெரியாத இடத்துல அன்பு வைக்கிறோம் பாருங்களேன், அதுதான் தப்பு. ஏன்னா அந்த மாதிரி நபர்கள்கிட்ட நம்ம எவ்வளோ தான் உண்மையாக பழகுனாலும் அவங்களோட உண்மை குணத்தை அவங்க சில நேரங்களில் கண்டிப்பாக நமக்கு வெளிப்படுத்திடுவாங்க. அவங்களுக்கு அது சாதாரணமாக தான் இருக்கும். அப்புறம் நம்ம தான் காயப்பட்டு நிற்கணும். நம்ம வாழ்க்கையை பற்றின பத்து சோகமான உண்மைகள். நமக்கும் வயசாகும், கை கால்கள்லாம் நோகும். எவ்வளோ பணம் இருந்தாலும் நம்மளோட வலியவோ வேதனையவோ துளி அளவு கூட யாருக்கிட்டையும் நம்மளால் மாற்றி விட முடியாது. கஷ்டங்கள் வரும்போது தான் கடவுளோட நினைப்பே வரும். பண நெருக்கடி வரும்போது தான் வீணாக செலவு செஞ்சது ஞாபகத்துக்கு வரும். நமக்கு முடியலன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது தான் ஆரோக்கியத்தை நம்ம பேணலையே அப்படின்றது புரிய வரும். அழும்போது ஆறுதல் சொல்ல யாரையுமே சம்பாதிக்கலையே அப்படின்றது நினைவுக்கு வரும். கட்டலில் முடங்கி போகும்போது தான் இவ்வளோ பெரிய வீட்டை கட்டி உழைப்பை வீணாக்கிட்டோமே அப்படின்றது புரிய வரும். நம்ம செஞ்ச நல்லது நமக்கு திரும்பி வராட்டினாலும் நம்ம செஞ்ச கெட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் கண்டிப்பாக நமக்கு திரும்பி வந்து அடிக்கும். மரணம் அப்படின்றது நிச்சயமாக வந்து சேரும். உங்களுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் ஆறுதலுக்காக யாருக்கிட்டையும் வெளிக்காட்டிக்காதீங்க. அதை துணிச்சலோட நீங்களே சரி செய்யறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா இங்கே எத்தனை பேர்கிட்ட நம்ம ஆறுதல் தேடி போனாலும் நம்ம மனசு வச்சா மட்டும்தான் நம்மளோட கஷ்டங்கள்லேருந்து நம்மளை மீட்டு வெளியெடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, நம்மளோட வெற்றியை பார்த்து கொண்டாடுறதுக்கு இங்கே நபர்கள் இருக்கிறாங்களோ இல்லையோ, நம்மளோட கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு பல பேர் காத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பணத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அஞ்சு விஷயங்கள். எல்லாரும் முன்னாடியும் பணம்லாம் எனக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி நடந்துக்கக்கூடாது. இதே வேலை இதே வருமானம் எப்பயுமே இருக்கும், நமக்கு பண கஷ்டம் வராது அப்படின்னு நம்ம எப்பயுமே நினைக்கக்கூடாது. செலவு போக மிச்சம் இருந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சேமிப்பை தள்ளி வைக்கக்கூடாது.
தேவைக்கு அதிகமாக ட்ரெஸ் வாங்குறது, தேவையில்லாமல் ஆன்லைனில் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறது, அடிக்கடி மொபைல் ஃபோன் சேஞ்ச் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் பணத்தை செலவழிக்கக்கூடாது. முக்கியமான ஒன்று, எது நம்ம வாங்கினாலும் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணாமல் கையில் பணத்தை கொடுத்து வாங்கணும். அப்போ தான் பணத்தோட அருமை என்ன அப்படின்றது நமக்கு புரியும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, எந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பு இல்லையோ அந்த இடத்துல உங்களுக்கு அன்பும் இருக்காது. ஒரு நபர் உங்களை ஒதுக்க நினைக்கிறாங்க அப்படின்னும் போது நீங்களாக விலகி இருக்கிறது தான் நல்லது. மரியாதை கொடுக்குறவங்கள கேவலப்படுத்தியும் கேவலப்படுத்துறவங்க கிட்ட மரியாதையை எதிர்பார்த்தும் தான் ஓடுது இந்த சமூகம். அதனால எல்லார்கிட்டையும் எல்லா விஷயங்கள்லையும் அளவோடையே இருங்க. அது மட்டும் இல்லை, உறவுகளை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. உங்களோட சந்தோஷமும் நிம்மதியும் உங்களை சார்ந்ததாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தனியாக போராடுறனே எனக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. காலை வாரி விடுறவங்களுக்கு மத்தியில் கை தூக்கி விடுறதுக்கு யாருமே இல்லாமல் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணுமே அப்படின்னு தனிமையில் நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறதே வந்து ஒரு வெற்றி தான். அதனால் யார் என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுருங்க. உங்களோட குறிக்கோளில் மட்டும் கவனத்தை வச்சிங்க அப்படின்னா உங்கள் முயற்சிக்கேற்ற பலன் நிச்சயம் கிடைக்கும். அடுத்தவங்களுக்கு ஒரு தேவை அப்படின்னா அதுக்கு நம்ம தேவைப்படுறோம். அதுவே நமக்கு ஒரு தேவைன்னு சொல்லி அவங்களோட உதவியை நாடி நம்ம போகும்போது தனிச்சு விடப்படுறோம். இங்கே யாருக்கும் கொடுத்து உதவுறதுலாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது நல்ல விஷயந்தான். ஆனால் பிறருக்கு கொடுக்கும்போது நமக்கும் பின்னும் பிறகும் தேவைப்படுமே அப்படின்னு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு செஞ்சோம் அப்படின்னா இந்த மாதிரி கஷ்டமான சூழல்களை நமக்கு அது சமாளிக்கிறதுக்கு உதவும். ஒரு நபர் மேலே நீங்கள் வைக்கக்கூடிய அன்பு, பாசம், அக்கறை எல்லாமே அளவோடையே இருக்கட்டும். எவ்வளோ ஒரு நெருங்கிய உறவாகவே இருந்தாலும் அவங்க தான் உங்களோட உலகம் அப்படின்னு உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வாழாதீங்க. அது உங்களுக்கு என்னைக்காவது ஏமாற்றத்தை தரலாம். ஏன்னா இப்போல்லாம் மனுஷங்க கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் தன்னோட சுயநல தேவைக்காக தன்னையே நம்பினவங்களுக்கு துரோகம் செய்கிறதுக்கு துணிஞ்சிட்டாங்க. நீங்கள் வேணாம் அப்படின்னு நினச்சி உங்களை விட்டு விலகி போக நினைக்கக்கூடிய நபர்கள்கிட்ட நீங்கள் அவங்க வேணும் அப்படின்னு துரத்தி போய் உங்களோட அன்பை நீங்கள் வெளிப்படுத்தாதீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு அவமானத்தையும் ஏமாற்றத்தையும் வெறுப்பையும் தவிர வேறு எதுவும் கிடைச்சிடாது. உண்மையான அன்பு கூட தோற்று போயிடும், அதோட அருமை தெரியாதவங்க கிட்ட நம்ம அதை காட்டும்போது. உங்களை விட்டு பிரிஞ்சவங்களை நினச்சி கவலைப்பட வேணாம். அதுக்கு காரணம் நீங்கள் தவறான மனுஷங்களை வந்து நேசிச்சிருக்கலாம், இல்லையா அவங்கக்கிட்ட நீங்கள் வச்சுருந்த எதிர்பார்ப்பு வந்து தவறானதாக இருக்கலாம். ஏன்னா உண்மையில் உங்களை நேசித்த ஒரு நபராக இருந்திருந்தா நீங்கள் எவ்வளோ தப்பு செஞ்சுருந்தாலும் அதை திருத்தி உங்களோடைய தான் இருக்கணும் அப்படின்னு முயற்சி செஞ்சுருப்பாங்களே தவிர உங்களை விட்டு விலகி போகணும் அப்படின்னு நினச்சிருக்க மாட்டாங்க. சுயநலவாதிகளோட அடையாளங்கள் சில. எப்பயுமே தன்னை பற்றியே தான் யோசிப்பாங்க. அடுத்தவங்களோட உணர்ச்சிகளையோ தேவைகளையோ கொஞ்சம் கூட சிந்திச்சு பார்க்கவே மாட்டாங்க. தனக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய உறவுகளை மட்டும்தான் தன்னை சுற்றி வச்சுக்குவாங்க. தன்னோட கஷ்ட காலத்தில் உதவுனவங்களுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது அவங்களுக்கு அந்த உதவியை செய்கிறதுக்கு பல முறை யோசிப்பாங்க. சும்மா பேசி பழகக்கூடிய நபர்களை கூட தன்னோட நோக்கத்துக்காகவும் தன்னோட காரியத்துக்காகவும் பயன்படுத்திக்குவாங்க. தன்னோட பணத்தையும் நேரத்தையும் பொருளையும் மற்றவங்களோட எப்பயுமே வந்து பகிர்ந்துக்கவே மாட்டாங்க.
மன நிம்மதி வேணுமா? அப்போ இந்த அஞ்சு விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நினைவில் வச்சுக்கோங்க. ஒன்று, முடிஞ்சது முடிஞ்சது தான், அடுத்து என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி யோசிங்க. ரெண்டு, அழ தோணுச்சுன்னா அழுதுருங்க, ஆனால் நாள் முழுக்க அழுதுகிட்டே இருக்காதீங்க. மூணு, ஒரு சில விஷயங்களை மாற்ற முடியாது அப்படின்னு தோணுச்சுன்னா அதை அப்படியே விட்டுருங்க. நாலு, மற்றவங்கள கவனிங்க, ஆனால் உங்களுக்கும் கொஞ்சம் முன்னுரிமை கொடுங்க. அஞ்சு, மற்றவங்க மேலே அன்பு நம்பிக்கை வைக்கிற மாதிரி உங்கள் மேலே நீங்கள் அன்பு வைங்க, உங்களை நீங்கள் நம்புங்க.